மத்திய அரசைக் கண்டித்து மதுரையில் மனிதநேய மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிக்கும் நபர்களை தண்டிக்க இருந்த கடுமையான தண்டனைகளை லகுவாக்கி வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிக்க ஒன்றிய அரசின் வக்பு திருத்த சட்டம் 2024 மசோதா வழிவகுப்பதாகவும் முன்மொழியப்பட்டுள்ள திருத்தங்கள் மாநில சுயாட்சியை பறிக்க பாஜக அரசு விரும்புகிறது என்பதை காட்டுகிறது. மேலும் வக்பு சொத்துக்களை நிர்வகிப்பதில் தலையிட விரும்புகிறது. இந்த வக்பு திருத்த மசோதாவிற்கு தமிழ்நாட்டில் பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் எதிர்த்து வருகின்றனர். இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்துள்ள ஒன்றிய அரசை கண்டித்தும் திருத்த சட்டத்தை உடனே திரும்பப் பெற வலியுறுத்தியும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சீனேகமது தலைமையிலும் தமுமுக மாவட்ட செயலாளர் இப்னு, மாவட்ட செயலாளர் அப்பாஸ், தகவல் தொழில்நுட்ப அணி தாகா மைதீன் உட்பட கட்சி நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசைக் கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிறுபான்மையினரை சிதைக்காதே,
சிறுபான்மையினரை சிதைக்காதே,
தாங்காதே, தாங்காதே,
கலங்காதே, கலங்காதே,
நாடு தாங்காதே, தாங்காதே,
தாங்காதே,
புதைக்காதே, புதைக்காதே,
புதைக்காதே, புதைக்காதே,
அரசியல் சாசன சட்டத்தை
அரசியல் சாசன சட்டத்தை
புதைக்காதே, புதைக்காதே,
புதைக்காதே, புதைக்காதே.
144 போட்டிருக்கீங்க. 144 போட்டு 3000க்கு மேற்பட்டவன் எப்படி உள்ள வந்தாங்க? இந்த காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருக்கு? அப்ப காவல்துறை யாருக்கான காவல்துறை இருக்கு? விடுதலை சிறுத்தைகளோ, இஸ்லாமிய இயக்கங்களோ, தமுகவோ
முஸ்லிம்களை வஞ்சிக்க, முஸ்லிம்களுடைய உரிமையை அபகரிப்பதற்காக வேண்டி இந்த நாட்டினுடைய லட்சக்கணக்கான வக்ஃப் வாரியத்துக்கு உரிமை உள்ள சொத்துக்களை அபகரிப்பதற்கு, அழிப்பதற்காக புதிய வக்ஃபு திருத்த சட்டம் என்று கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக வேண்டி மனிதநேய மக்கள் கட்சி தன்னுடைய கண்டனத்தை ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழகம் தழுவிய அளவிலே தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மதுரையிலே இன்றைக்கு வடக்கு மாவட்டத்தில் மதுரை மனித மக்கள் கட்சியினுடைய வடக்கு மாவட்ட சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆக இதன் அடிப்படை நோக்கம், ஒருபொழுதும் எங்களுடைய வக்ஃபினுடைய சொத்துக்களை இந்த ஒன்றிய அரசு, பாசிச அரசு, பாஜக அரசு அழிப்பதையோ அபகரிப்பதையோ ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஆகவே இறுதி வரையிலும் நாங்கள் தேவை ஏற்பட்டால் நாடு தழுவிய அளவிலே எங்களுடைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் கொண்டு செல்லும் என்பதை இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
மனித மக்கள் கட்சியினுடைய தலைமை கழக பேச்சாளர் KS Abul Kasim Firdous.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.